அரசின் போக்குவரத்து சலுகைகள், அரசின் போக்குவரத்து சேவைகள் மக்களுக்கு சென்றடைய வேண்டும் என்ற எண்ணத்தோடு இன்று பல்வேறு நிலைகளிலே போக்குவரத்து துறையை சீர் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த அடிப்படையிலே சட்டமன்ற உறுப்பினர்களுடைய கோரிக்கைகளை எல்லாம் ஏற்று நம்முடைய போக்குவரத்து துறை அமைச்சரும் நம்முடைய இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் நம்முடைய முதல்வர் அண்ணன் தளபதியார் அவர்களும் கலந்து ஆலோசித்து ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கும் ஒரு புதிய பேருந்தினை வழங்க வேண்டும். அந்த வழித்தடத்தை சட்டமன்ற உறுப்பினரே தேர்வு செய்து அந்த சாலைகளிலே அந்த பேருந்தினை இயக்க வேண்டும் என்று கட்டளையிட்டிருக்கின்றார்கள். அந்த அடிப்படையிலே இன்று இந்த எண் 115 என்கின்ற பேருந்து எண் 115 பி என்கின்ற பேருந்து இன்று இயக்கப்பட இருக்கிறது. இந்த பேருந்து கும்மிடிப்பூண்டியிலே இருந்து மாதவரம் நம்முடைய சென்னை சென்று அடைவதற்கு 4 முறை மாதவரத்திற்கும் நம்முடைய கும்மிடிப்பூண்டிக்கும் இயங்க இருக்கின்றது. இப்பொழுது நம்முடைய கிராம பகுதியிலே செல்ல வேண்டும். அதுவும் நம்முடைய கிராம பகுதியிலே இருக்கக்கூடிய ஏற்கனவே பேருந்து சென்று கொண்டிருக்கும் இருந்த வழித்தடமான கும்மிடிப்பூண்டியிலிருந்து புது கும்மிடிப்பூண்டி வழியாக சிறுபுழால்பேட்டை சென்று சிறுபுழால்பேட்டையிலே இருந்து சிப்காட் வழியாக பாத்தப்பாளையம் வந்து பாத்தப்பாளையத்திலே இருந்து பில்லாக்குப்பம் சென்று பில்லாக்குப்பத்திலே இருந்து குருராஜ கண்டிகை சென்று குருராஜ கண்டிகையிலே இருந்து ஐயர் கண்டிகை வரை வந்து அங்கே இருந்து கல்லூர் வழியாக பாலவாக்கம், ஆரணி, அங்கே இருந்து பனையஞ்சேரி செல்ல இருக்கின்றது இந்த பேருந்து. ஆக நீண்ட நாள் கோரிக்கை, அது சிறுபுழால்பேட்டையாக இருந்தாலும் சரி, வெற்றி அவர்கள் வந்திருக்கின்றார், அதே போல பாத்தப்பாளையமாக இருந்தாலும் சரி, அந்த பாலவாக்கம் கண்டூர் பதிகள், அதே போல குருராஜ கண்டிகையாக இருந்தாலும் ஐயர் கண்டிகையாக இருந்தாலும் இந்த பகுதிகள் எல்லாம் நீண்ட நாள் கோரிக்கையாக இந்த பேருந்து இயக்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது புதிய பேருந்து வழங்கப்பட்டிருக்கிறது.
நம்முடைய தமிழக முதல்வர் அவர்களுக்கு அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்களின் கோரிக்கையாக இந்த ஆண்டு ஏறக்குறைய 1000 பேருந்துகளை, பழைய பேருந்துகளை புதிதாக வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. நான் சொல்ற தமிழ்நாடு முழுமையிலும். அதே போல வர இருக்கக்கூடிய காலங்களில் இன்னும் 2000 பேருந்துகள் புதிதாக நம்முடைய போக்குவரத்து கழகத்திற்கு வாங்க இருக்கின்றார்கள். அதே போல ஓட்டுநர் நடத்துனர்களை புதிதாக பணியமைத்து வர இருக்கக்கூடிய காலங்களிலே நிச்சயமாக போக்குவரத்து துறை நம்முடைய தமிழக மக்களுக்கு பயன்படக்கூடிய அளவிலே, மிகச்சிறப்பாக பயன்படக்கூடிய அளவிலே அதனை வழியமர்த்தி செல்வதற்கு நம்முடைய அமைச்சர் அவர்களும் நம்முடைய முதல்வர் அவர்களும் மிகச்சிறப்பாக பணியாற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையிலே நம்முடைய பகுதிக்கு, அதுவும் குறிப்பாக கிராம பகுதியில செல்லக்கூடிய இந்த வாகனத்தை வழங்கிய, இந்த பேருந்தை நமக்கு வழங்கிய முதல்வர் அவர்களுக்கும், மரியாதைக்குரிய இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும், அதே போல நம்முடைய போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் அவர்களுக்கும், இந்த பணியினை மிக நேர்த்தியாக நமக்கு செய்து கொடுத்த நம்முடைய பொது மேலாளர், மரியாதைக்குரிய பொது மேலாளர் அவர்களுக்கும், நம்முடைய பொன்னேரி கிளை மேலாளர் அவர்களுக்கும், வருகை தந்திருக்கக்கூடிய நடத்துனர் ஓட்டுநர்களுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியினை உங்கள் சார்பாக நான் அவர்களுக்கு பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கின்றேன். இந்த நிகழ்ச்சியிலே நம்மோடு வந்து கலந்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் அவர்களுக்கும், இந்த பேரூராட்சியின் தலைவர் அவர்களுக்கும், அதே போல ஒன்றிய கழக செயலாளர்கள் அண்ணன் மணிபாலன் அவர்களுக்கும், அண்ணன் சந்திரசேகர் அவர்களுக்கும், அதே போல நம்முடைய பொதுக்குழு உறுப்பினர் குணசேகரன் அவர்களுக்கும், அதே போல நம்முடைய ML Ravi அவர்களுக்கும், வருகை தந்திருக்கக்கூடிய மாவட்ட கவுன்சிலர் ராமஜெயம் அவர்களுக்கும், இந்த பேரூராட்சியினுடைய செயலாளர் அறிவழகன் அவர்களுக்கும், அதே போல வருகை தந்திருக்கக்கூடிய பேரூராட்சியினுடைய நிர்வாகிகள் அனைவருக்கும், அப்படியே போலாம், பார்த்து போது வழியா போய் போலாம். கும்மிடிப்பூண்டில தானே ஆரம்பிச்சிருக்கிறோம், அப்படியே சொல்லிட்டே போயிடலாம். பொருளாளர் நம்முடைய ரமேஷ் அவர்களுக்கும், சுற்றுச்சூழல் அணியினுடைய அமைப்பாளர் சகோதரர் பாஸ்கர் அவர்களுக்கும், இந்த பேரூராட்சியின் துணைத் தலைவர் அவர்களுக்கும், பேரூராட்சியின் வார்டு உறுப்பினர்களுக்கும், அதே போல வார்டு கழக செயலாளர்களுக்கும், புதுகும்மிடிப்பூண்டி பகுதியிலே இருந்து வருகை தந்திருக்கக்கூடிய நிர்வாகிகளுக்கும், சிறுபிளான்பேட்டை பகுதியிலே இருந்து வருகை தந்திருக்கக்கூடிய நிர்வாகிகளுக்கும், அதே போல இளைஞர் அணி அமைப்பாளர் லோகேஷ் அவர்களுக்கும், முரளி அவர்களுக்கும், சங்கர் அவர்களுக்கும், அதே போல பாத்தப்பாளையம் பகுதியிலே இருந்து வருகை தந்திருக்கக்கூடிய நிர்வாகிகளுக்கும், குருராஜ கண்டிலாம் அங்கங்கே இருக்காங்க. போகிற வழியில அப்படியே நாங்கள் பார்த்துட்டு போவோம். எல்லாரும் இன்னைக்கு ஓசி பஸ்ஸில், இது வேற சொன்னால் இதை வேற நம்ம பஸ்ஸில் இன்னைக்கு டிக்கெட் வாங்கிட்டே போகலாம், டிக்கெட் எடுத்துக்கிட்டே வரலாம். எல்லோரும் நம்ம பேருந்தில் ஏறி இங்கே இருந்து அந்த பேருந்தை இயக்கி ஆரணி வரை செல்லலாம். முடிந்தால் நானே ஓட்டுகிறேன் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, இந்த பேருந்தை நமக்கு அளித்த நம்முடைய முதல்வர் அவர்களுக்கும், இளைஞர் நலன் அமைச்சர் அவர்களுக்கும், நம்முடைய போக்குவரத்து துறை அமைச்சர் அவர்களுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியினை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். போக்குவரத்து துறை அமைச்சர் மாநாட்டில் பார்த்து அங்கேயே நன்றி சொன்னேன். அவர் சொன்னார், புது வண்டி தான் கொடுப்போம், பழைய வண்டியெல்லாம் கொடுக்க மாட்டோம். நான் சொன்னேன், புது வண்டி மறுபடியும் மாற்றி தர போகிறாங்க சார், அதனால இந்த வண்டி மாற்றவே கூடாது, இந்த ரூட்டில் இந்த புது வண்டி ஓடிக்கிட்டே இருக்கணுன்றது இந்த நேரத்தில் ஒரு கோரிக்கையாக வைத்து, எங்களுடைய ஒன்றிய கழக செயலாளர், மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் மணிபாலன் அவர்கள், அவருடைய கோரிக்கை T42 என்ற ஒரு பேருந்து இயக்கப்பட்டுக் கொண்டிருந்தது. நம்முடைய ஆரம்பாக்கம் எகுமதுரையில் ஆரம்பித்து ஆரம்பாக்கம் வந்து ஆரம்பாக்கத்தில் இருந்து பொன்னேரி வரை இயக்கப்பட்டது. அது அந்த மீனவ சமுதாய மக்களுக்கு பொன்னேரி சென்று பொன்னேரியிலிருந்து பழவேற்காடு செல்வதற்கு ஏதுவாக இருந்தது. அந்த வழித்தடம் இயங்காமல் இருக்கிறது. பொது மேலாளர் அவர்கள் அதனை கவனத்திலே கொண்டு அந்த பேருந்தை இயக்கினால் எல்லோருக்கும் ஆரம்பாக்கத்திலே இருந்து பழவேற்காடு செல்வதற்குண்டான வழித்தடம் மிக அருமையாக அமையும் என்று இந்த கோரிக்கை வைக்கின்றோம். விசாரித்த பொழுது ஏதோ ஆந்திர எல்லையிலே செல்வதுன்னா அவங்களுக்கு பர்மிட் இல்லை என்று சொன்னார்கள். அதற்கு உரிய ஏற்பாடுகளை செய்து இன்னும் வர இருக்கக்கூடிய காலத்தில் இந்த நாடாளுமன்ற தேர்தல் வர இருக்கின்றது. அதற்கு முன்னணியாக அந்த வண்டியினை அமைத்து கொடுத்தால் மிக நன்றாக இருக்கும் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு, பொன்னேரி அல்லது மாதவரம் அங்கே இருந்து மாதரப்பாக்கம் பகுதிகளுக்கு கூடுதலாக ஒரு பேருந்து இயக்கினால் இன்னும் நன்றாக இருக்கும். இந்த பேருந்தை கூட கும்மிடிப்பூண்டிக்கும் ஒரு உங்கள் மாதரப்பாக்கத்துக்கும் அனுப்ப முடியும் என்றால் இன்னும் நன்றாக இருக்கும். மாலை 7 மணியிலிருந்து 9 மணி வரை மாதரப்பாக்கம் கவரப்பேட்டை வழியாக பேருந்துகள் இல்லை என்பது அந்த மக்களுடைய கோரிக்கை. அதை தாங்கள் ஆய்வு செய்து அந்த 2 மணி நேரம் இடைப்பட்ட நேரத்தில் நம்மால் பேருந்து இயக்க முடியும் என்றால் இயக்கி தந்தால் இன்னும் கும்மிடிப்பூண்டி தொகுதி மக்களுக்கு இன்னும் சிறப்பாக அமையும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு இந்த அளவிலே வருகை தந்த அனைவரையும் வருக வருக என வரவேற்று பேருந்தை இயக்குவதற்கு செல்கிறோம் என்பதை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
9444739449.
தளபதியா! அண்ணன் தளபதியா! அண்ணன் தளபதியா!
எல்லாம் வருவாங்க, எல்லாம் வருவாங்க.